Hi friends, welcome to kurinji dot com. இந்த புரட்டாசி மாதத்தில் அசைவ பிரியர்கள் கூட விரும்பி சாப்பிட்ற மாதிரி சுவையான சைவ இறால் வறுவல் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இது பார்க்குறதுக்கு அச்சு அசல் அப்படியே இறால் மாதிரியே இருக்கும். அதுவும் நல்ல ஒரு புரோட்டீன் சத்து நிறைந்த இந்த இறால் தொக்கு இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு நல்லா ஊற வச்ச வெள்ளை கொண்டக்கடலை எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த கொண்டக்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. அது நல்லா அரைப்பட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக பன்னீர் சேர்த்துக்கலாம். இது நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண பன்னீர் தாங்க. சும்மா ஒரு பத்து கிராம் அளவுக்கு சேர்த்தா போதும். பன்னீர் ரொம்ப அதிகமாக தேவையில்லை. நீங்கள் கட் பண்ணி சேர்த்த பன்னீர்னா பன்னீராக இருந்தால் ஒரு ரெண்டு க்யூப் சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக உப்பு, ஒரு ரெண்டு சிட்டிகை உப்பும் ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. நல்லா ஸ்மூத்தாக அடித்து எடுத்துக்கலாம். இந்த சைவ இறால் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கணும். ஏன்னா நம்ம கொண்ட கடலையில் செய்யும்போது நல்ல ஒரு கிறிஸ்பினஸும் கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது கூட நம்ம பன்னீர் சேர்க்கும்போது அந்த சாஃப்ட்னஸ் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு பைண்டிங் கிடைக்கிறதுக்காக உங்களுக்கு தேவையான அளவுக்கு, அதாவது இந்த மாவு வந்து கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரணும், அது வரைக்கும் கார்ன்ஃப்ளவர் அல்லது மைதா எது வேணால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி மாவை பிணைஞ்சி ரெடி பண்ணிவிட்டு, அதுக்காக ரொம்ப மாவு சேர்த்துறாதீங்க. அந்த இறால் பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஒரு பைண்டிங்காக மட்டும் உங்களுக்கு அந்த கையில் வந்து ரொம்ப ஒட்டாமல் வந்ததுன்னா வரணுன்றதுக்காக மட்டும் கொஞ்சமாக மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு நெ சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு மாவு எடுத்து நல்லா ரோல் பண்ணி இந்த மாதிரி சுருட்டி எடுத்து வச்சுருங்க. இது பார்க்குறதுக்கு நமக்கு இறால் ஷேப்லேயே இருக்கும் அப்படியே. இது உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரொம்ப சின்னதும் இல்லாமல் ரொம்ப பெருசும் இல்லாமல் மீடியம் சைஸ்க்கு ரெடி பண்ண போகிறேன். இப்போ இது மாதிரியே நம்ம இருக்கிற மா மாவு எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை செய்து கொடுத்து பாருங்கள். இது சப்பாத்தியோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கூடயுமே ரொம்ப சூப்பராக போகுங்க. அதுவும் முழுக்க முழுக்க நம்ம பன்னீர், கொண்டக்கடலை இது ரெண்டு மட்டும் சேர்த்துருக்கோம். அதில் முழுக்க முழுக்க பண்ணு இது புரோட்டீன் சத்து நிறைஞ்சது. அதனால் குழந்தைங்களுக்கெல்லாம் செய்து கொடுக்கும்போது இது புதுசாக இருக்கிறதுனால விரும்பியும் சாப்பிடுவாங்க. அதே சமயம் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது மாதிரியே நான் எல்லா மாவும் ரெடி பண்ணிட்டேன். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாவு எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கலாம். லைட்டாக பொரிச்சிடும்போது பார்க்குறதுக்கு அப்படியே அச்சு அசல் இறால் மாதிரியே இருக்கும் பாருங்கள்.
இது எண்ணெயில் பிரிஞ்செல்லாம் போகாதுங்க. நம்ம பைண்டிங்காக மாவு சேர்த்துருக்கோம், அதனால் பிரியாது. ரொம்ப அதிகமாக எண்ணெய் விட தேவையில்ல. இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் நம்ம இதை போட்டு ஒரு பக்கம் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். இதை அப்படியே சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். இதை நீங்கள் பொரித்து கொடுத்தாலே போதும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதில் நம்ம உப்பு மிளகாய் தூள்லாம் சேர்த்துருக்கிறதுனால இதை அப்படியே சாப்பிடவே டேஸ்ட் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் லைட்டான ஒரு பொன்னிறம் வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இதை நீங்கள் சுட சுட தீர்ந்து போகுங்க. குழந்தைங்க இதை அப்படியே எடுத்து சாப்பிட்ருவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. இது பார்க்குறதுக்கு அப்படியே அச்சு அசல் இறால் மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ இது மாதிரியே மீதி இருக்கிற மாவையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நீங்கள் இதை தொக்காவோ அல்லது சுக்காவாவோ எப்படி வேணால் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் ஒரு சின்ன மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு, ரெண்டு வெங்காயத்தை பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு பழுத்த தக்காளி பழம் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் நல்லா வந்து சுருளவும் எடுத்துக்கலாம், இல்லை செமி கிரேவி மாதிரி பண்ணி கொடுத்தாலும் சப்பாத்தியோடலாம் தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்த அதே எண்ணெய் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கக்கூடிய விழுதை சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்குங்க. ஏன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே நம்ம பச்சையாக சேர்த்துருக்கிறதுனால அந்த பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்குங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ஓரளவுக்கு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பித்ததுக்கப்புறமா இது கூட நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. இப்போ நல்லா பச்சை வாசனை போக வதக்கிட்டு இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்கும் போது தான் இந்த மசாலா பார்த்திங்கன்னா அந்த இறால் மேலே நல்லா ஒட்டி பிடிக்கும். இந்த டைமில் உங்களுக்கு வந்து இது செமி கிரேவியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சுக்காவாக ரெடி பண்ணுறதுனால கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம பொரித்து வச்சுருக்க அந்த சைவ இறாலையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து சுருள சுருள வறுத்து எடுத்தோம்னா சூப்பரான சுவையான நம்மளோட இறால் வறுவல் ரெடிங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் புலாவுக்கெலாம் சைட் டிஷ்ஷாகவும் சர்வ் பண்ணலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து திக்னஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டு கலந்துக்குங்க. கடைசியாக இறக்கும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சுட சுட கமகமன்னு நம்மளோட சைவ இறால் வறுவல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.